மனதிலே உருவாகிறது. இந்த தேர்தல் என்பது உண்மைக்கும் பொய்யுக்குமான தேர்தல். இந்த தேர்தல் என்பது சாதாரண சாமானிய மக்களுக்கும் தன்னை உயர்வாக நினைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்குமான தேர்தல். அம்மையார் ஜெயலலிதா ஒரு முறை சொன்னாரே, பரம்பரை பகை என்று. அந்த பரம்பரை பகைக்கான தேர்தல் தான் இந்த தேர்தல். அதை தாண்டி சமூக நீதிக்கும் சமூகத்தின் அநீதிக்குமான தேர்தல் தான் இந்த தேர்தல். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல். ஜனநாயகமா சர்வாதிகாரமா என்பதை முடிவு செய்ய வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தின் மீது பாஜகவிற்கோ நரேந்திர மோடிக்கோ துளியும் நம்பிக்கை கிடையாது. பாராளுமன்றத்திற்கே வராத பிரதமர் என்ற ஒரு பெருமை இருக்கிறது என்றால் அது நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்குத்தான் இருக்கும். நானும் பல பிரதமர்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் பாராளுமன்றத்துக்கே வராம என்னைக்காவது ஒரு நாள் இந்த திரைப்படங்களிலே கெஸ்ட் அப்பியரன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பெரிய ஹீரோ வந்துட்டு போவார். அந்த ஹீரோ மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா மா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து முகத்தை காட்டிட்டு வெளியில போவார். அதுக்கே அவங்கள கட்சியில ஒரு பெரிய கொண்டாட்டத்தை உருவாக்குவார்கள். என்னைக்காவது வந்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு அவர் என்ன சாதனை செஞ்சாரு, நம்ம என்ன தப்பு பண்ணோம், அதெல்லாம் பேச மாட்டாரு. பண்டித ஜவஹர்லால் நேரு இந்தியாவோட முதல் பிரதமர், அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு பார்லிமெண்ட்டுக்கு வந்து. அதுதான் அவருக்கு தெரியும் எந்த குறை. இப்ப பெட்ரோல் விலை ஏன் ஏறிச்சு ஜவஹர்லால் நேரு, இப்ப ஏன் அவர் வந்து ரோடு போகும்போது தடுக்கி விழுந்தாரு, இப்ப ஏன் ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சு, அங்க இருந்து ஆரம்பிப்பார். இதுதான் அவருக்கு தெரிஞ்ச ஜனநாயகம். அதே நேரத்துல எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களையும் சஸ்பெண்ட் பண்ணி நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றி அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தை நடத்திய பெருமை ஒருத்தருக்கு இருக்குன்னா அதுவும் நரேந்திர மோடிக்கும் பிஜேபிக்கும் தான். அத்தனை பேரும் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டோம். ஏன்? அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டோம், குரல் கொடுத்தோம், அவ்வளவுதான்.
எந்த விவாதத்திலும் நம்பிக்கை கிடையாது என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு ஆட்சி பிஜேபி. அதே போல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா அவங்க மேல வழக்கு, அவங்க சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள். சமூக செயல்பாட்டாளர்கள் அவங்க கேள்வி கேட்டா அவங்களுக்கு மேலேயும் வழக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு வயசு ஸ்டேன் சுவாமின்னு ஒரு ஃபாதர், அவரு மலைவாழ் மக்களோடு பணியாற்றி கொண்டிருந்தவர். அவர் மேல வழக்கு போட்டு சிறையில் அடைத்து அவருக்கு கை அந்த வயதுல கை கால் எல்லாம் நடுங்கக்கூடிய வயது, ஒரு கிளாஸ் டம்ளரை புடிச்சு தண்ணி கூட குடிக்க முடியாது. அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரா வேணும்னு கேட்டதுக்கு நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம் அந்த ஸ்ட்ராவை அவருக்கு வாங்கி சிறையிலே கொடுப்பதற்கு. அவரை தீவிரவாதி என்று சிறையிலே அடைத்து வைத்திருந்த ஆட்சிதான் பிஜேபி. தொண்ணூத்தி தொண்ணூறு வயசுக்கு மேலான ஒரு முதியவரை, மலைவாழ் மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் உழைத்த ஒரு மனிதனை, அதே போல எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா அவங்களையும் நேரா வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டியது. ரெண்டு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர், நிறைய எம்பி எல்லாமே இன்னைக்கு சிறையில இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல ஒரு அமைச்சருக்கு பெயிலே கிடையாது, செந்தில் பாலாஜி. இப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனா வழக்கு போடுறாங்க, தொல்லை கொடுக்குறாங்கன்னு பயந்து போய் நீங்க பிஜேபியில சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பிஜேபியில சேர்ந்தாலோ இல்லைன்னா கூட்டணிக்கு போனீங்கன்னாலோ பிஜேபியோட பெரிய வாஷிங் மிஷின் ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, துணி துவைக்கிற மிஷின், அதுக்குள்ள தூக்கி போட்டு வெளுத்து சுத்தமாயிட்டாங்கன்னு எடுத்துருவாங்க. ஆனா எதிர்கட்சியில இருந்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகணும். இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஜனநாயகம். இப்படி யாரும் எதிர்த்து பேசக்கூடாது, நாடாளுமன்றத்தின் மீது நம்பிக்கை கிடையாது என்று இருக்கக்கூடியவர்கள் விவசாயிகள் போராடினாங்க, இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. போராடிய விவசாயிகள் ஒரு ஆண்டு வெயில், மழை, குளிர் அத்தனையிலையும் அவங்க வெளியில டெல்லிக்கு வெளியில உட்கார்ந்து போராடினாங்க. அவர்கள் போராடி கொண்டிருந்த பொழுது யூபியில ஒரு அமைச்சருடைய மகன் வண்டியை ஏத்தி நாலு விவசாயிகளை கொலை செய்கிறார். அதை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை. இன்னைக்கு விவசாயிகள் அடிப்படை ஆதார விலை வேண்டும் என்று போராடி கொண்டிருக்காங்க. அவங்க டெல்லிக்குள்ள வந்துடக்கூடாது, அதுக்காக ட்ரோன்ல வச்சு கண்ணீர் புகை ஆணிய போட்டு அவங்க உள்ள வராம தடுக்கிறதுக்கு வழி. இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் நரேந்திர மோடியோடைய ஆட்சி. மதத்தை வைத்து, ஜாதியை வைத்து மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இதையெல்லாம் தாண்டி ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி போட்டு சின்ன சின்ன கடைகள், சின்ன சின்ன வியாபாரங்கள், சின்னதா தொழில் செய்யக்கூடிய சிறு குறு தொழில்கள், இது எல்லாத்தையுமே நாசமாக்கி பல பேரை கடையை மூட வைக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்திருப்பது ஜிஎஸ்டி நரேந்திர மோடி ஆட்சி. அதுல நிறைய குழப்பங்கள். அதை சரி செய்யுங்கள் என்றால் கேட்க தயாராக இல்லை. ஒரு கடையில சாதாரணமா இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஜிஎஸ்டி படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்பும் போது ஏதாவது தவறு ஏற்படும். அதுக்கு அவங்களுக்கு பெரிய அபராதம் போட்டா எப்படி கடையை நடத்த முடியும்? ஜிஎஸ்டி முழுக்க அங்க எடுத்துட்டு போயிடுறீங்க. தமிழ்நாட்டுல வரக்கூடிய ஜிஎஸ்டி எல்லாம் வரி என்ன சொல்லி அங்க எடுத்துட்டு போறீங்க. தமிழ்நாட்டுக்கு திருப்பி என்ன கொடுக்குறீங்க? கொடுக்கணும்ல. ஒரு ரூபாய் வாங்கினா இருபத்தி ஒன்பது பைசா திருப்பி கொடுக்குறீங்க. நீங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு மூணு ரூபாய், நாலு ரூபாய், ஏழு ரூபாய், எட்டு ரூபாய் கொடுக்குறீங்க. அப்ப தமிழர்கள் மனிதர்கள் இல்லையா? நமக்கு வெள்ள நிவாரணம் வந்து பார்க்கல. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அனுப்புனாங்க. ஆனா இதுவரைக்கும் ஒரு ரூபாய் நிதி அனுப்பவில்லை. அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்துட்டு அவங்க வந்த கோயில் இங்கதானே இருக்கு இல்லையா? வெள்ளத்தை பார்க்க வந்தாங்க. சரி, கோயிலுக்கும் வந்தாங்க. வெள்ளத்துல வீடு இடிஞ்சது கண் பார்க்கல, கவலைப்படல. கோயிலை சுத்தி சகதியா இருக்குன்னு வருத்தப்பட்டாங்க. சரி, அது கூட பரவாயில்ல. அங்க இருக்கவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, என்ன? உண்டியல்ல காசு போடாதீங்க, தட்டுல காசு போடுங்க. தட்டுல காசு போட்டா யாருக்கு போகும்? ஆ ஆ கரெக்ட் கரெக்ட் பாயிண்டா முடிச்சிட்டீங்க. அதுதான். அதனால இப்படி தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, தமிழர்களை வெறுக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இப்ப தேர்தல் வந்தோடனே சுத்தி சுத்தி வராரு மோடி, தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வருகிறார், வாக்கு கிடைத்து விடுமா என்று நினைத்து. என்ன சுத்தினாலும் நோட்டாக்கு கீழே தான் ஓட்டு இல்லையா? போடுவீங்களா பிஜேபி ஓட்டு? கூட்டணிக்கும் போடுறாதீங்க. அதே போல அதிமுக எல்லா சட்டத்தையும், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம், விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது பிஜேபி. ஆனா ஓட்டு போட்டு அதெல்லாம் ஆதரிச்சது யாரு? அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. அதனால இந்த தேர்தலிலே அவர்களுக்கு சரியான பாடம் சொல்லித் தர வேண்டும். இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க. மோடி வாயை திறந்தா நாரி சக்தி, பெண்களுக்கான சக்தின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் செய்திருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு பேர் பிஜேபியில இன்னைக்கு எம்பியா இருக்காங்க.
அவங்களுக்கு வாய்ப்பளித்து எம்பியா உட்கார வச்சிருக்காங்க. பிரிஜ்பூஷன் சிங்னு ஒரு எம்பி, மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தப்பா நடந்துகிட்டு அந்த வீராங்கனைகள் அங்க வந்து டெல்லியில போராடும் போது அந்த வீராங்கனைகளை போலீஸை விட்டு இழுத்துட்டு போறாங்க. ஆனா பிரிஜ்பூஷன் சிங் மேல வழக்கு இல்ல, கேள்வி இல்ல, ஒண்ணும் கிடையாது. இதுதான் பெண்களை மதிக்கக்கூடிய அழகா? ஆ ஆ இங்கிலீஷ்ல பேசணுமா? நானா நானா பேசுங்க. ஹிந்தியில பேசாத வரைக்கும் எனக்கு பரவாயில்ல, புரியாது, புரியாது. ஆனா அவர் இத்தனை நாள் ஹிந்தி படி ஹிந்தி படின்னு இப்ப எலெக்ஷன் வந்தோன்னா அவருக்கு தமிழ் படிக்கணுமா இல்லையா? நம்ம கேள்வி கேட்டா கூட இங்கிலீஷ்ல கேள்வி கேட்டா ஹிந்தியில பதில் சொல்லுவாங்க பிஜேபியில. அதனால இப்படி மக்களுக்கு எதிரான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்பட வேண்டும், வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்த நாட்டிற்கு அவர்கள் தேவையில்லை என்பதை இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அந்த தேர்தலிலே நாம் வெற்றி பெற்ற பிறகு ஒன்றியத்திலே இந்திய கூட்டணி ஆட்சி அங்கே அமர வைக்கப்பட்ட பிறகு நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், கேஸ் சிலிண்டர் மானியம் கொடுக்குறேன்னாங்க, ஏமாத்திட்டாங்க. கேஸ் சிலிண்டர் விலை நம்முடைய ஆட்சியிலே டெல்லியிலே நாம் ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய், டீசல் அறுபத்தைந்து ரூபாய். மணிப்பூர் பிஜேபியோட அரசியலால் மணிப்பூர் ஒரு வருஷத்துக்கு மேல பத்தி எரியுது. இன்னைக்கு வரைக்கும் யாரும் வீட்டுக்கு போகல. அங்கே பெண்கள் எப்படி நடத்தப்பட்டிருக்கிறார்கள், நடத்தப்பட்டார்கள்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நரேந்திர நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு வருஷம் ஆகுது, வெளிநாட்டுக்கெல்லாம் போறாரு, நேரம் இருக்கு, யாரும் தேர்தலுக்கு இங்க வராரு. ஆனா மணிப்பூர்ல போய் அந்த மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லுவதற்கு மனதும் இல்லை, நேரமும் இல்லை. மணிப்பூரை பத்தி நான் ஏன் ஞாபகப்படுத்தணும் இங்க நீங்களும் கேக்குறீங்க. ஞாபகப்படுத்துறேன்னா, மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு முழுவதும் ஒரு மணிப்பூராகத்தான் மாறும் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். மீண்டும் எனக்கு உங்களோடு பணியாற்றக்கூடிய, என்னுடைய இரண்டாவது தாய் வீடாக நினைக்கக்கூடிய இந்த தூத்துக்குடியிலே பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு நீங்கள் வழங்க வேண்டும். மறக்காதீர்கள். முதல் பெட்டி, முதல் பேர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.